தென்னை மரத்துலையும் பாக்கு மரத்துலையும் பூச்சி தாக்குதலை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிருங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அதுக்கும் சேர்த்தே சொல்லுவோம். தென்னை மரத்துலையும் பாக்கு மரத்துலையும் மெயினாக காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு, இந்த ரெண்டு தாக்குதல். அது போக தஞ்சாவூர் வாடல் நோய், கேரளா வாடல் நோயின்னு ரெண்டு விதமான வாடல் நோய்களோட தாக்கு. இந்த ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா தென்னந்தோப்புக்குள்ள கண்டிப்பாக தென்னை மரம் மட்டும் இருக்கக்கூடாது. பல பயிர் சாகுபடி இருந்தாலே இந்த 4 விதமான பிரச்சனையும் நீங்க சால்வ் பண்றீங்க. ஆனா அதுக்காக நான் தென்னந்தோப்புக்குள்ள போய் வாழை மரத்தை ஊடு பயிரா பண்றேன் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சீங்கன்னா இன்னைக்கு தேதியில தென்னை ரூகோஸ் வெள்ளையோட தாக்குதலை நீங்க வம்பா விலைக்கு வாங்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு பயிருக்குள்ளையும் என்ன விதமான ஊடு பயிரை சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கணக்கில் எடுத்துக்கணும். அப்ப எந்தெந்த பயிர்களை எந்தெந்த பயிரோட ஊடு பயிரா சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு இப்போ உடனே எனக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. இந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறத நான் தயவு செய்து வன்மையா ஒரு டக்குன்னு என்கிட்ட பேசுறவங்க எல்லாருமே ஒரு பூச்சியோட படத்தை போட்டோ ஒரு இதை போட்டோ இதை உடனே காலி பண்ணுறேன். இவ்வளவு நேரம் பேசின பின்னாடியும் இவ்வளவு நேரம் நான் உங்கள்கிட்ட வற்புறுத்தி இருக்கிறது பூச்சிகளோட வாழ்க்கை முறையை புரிஞ்சுக்கங்க, பூச்சிகள் எந்த இடத்துல இனப்பெருக்கம் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கங்க. ரெண்டையும் கார்லேட் பண்ணி ரெண்டையும் அமுக்கிற வேலை பண்ணிட்டீங்கன்னா பூச்சி அதனோட எண்ணிக்கையில் அதிகமாகாது, உங்களுக்கு மகசூல் இழப்பு வராது.